வணக்கம். Shri Vasavi யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நாளைக்கு வந்து சித்ரா பௌர்ணமி. இந்த சித்ரா பௌர்ணமி அப்படின்னாலே நமக்கு ஃபஸ்ட்டு ஞாபகம் வர விஷயம் சித்திரகுப்தருடைய பிறந்த தினம். சித்திரகுப்தர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பசுமாட்டின் வயிற்றுலேருந்து வந்ததுனால அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பால் தயிர் வந்து சேர்த்துக்க கூடாது. அதே சமயத்தில் கையில் வந்து எழுத்தாணியோடு அவர் பிறந்ததுனால உங்களால் முடிஞ்ச ஒரு நோட்டு பேனா இதை வந்து யாருக்காவது ஏழை குழந்தைகளுக்கு வந்து தானம் பண்ணுறதும் வந்து ரொம்பவே நல்லது. சித்ரா பௌர்ணமியில் வந்து செவ்வாய்க்கிழமையும் வர்றதுனால சந்திரனுடைய ஆதிக்கம் நிறைஞ்ச நாளில் ஒரு டம்ளரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி நீர் ஊற்றி கொஞ்சம் பச்சை கற்பூரம் வந்து பொதுவாகவே வந்து நம்ம அது பௌர்ணமி நாளில் வந்து இந்த மாதிரி போட்டு வைக்கிறது ரொம்பவே விசேஷம். அதே மாதிரி பசுமாட்டுக்கு முன்னாடி 2 விளக்கேற்றி வச்சு வழிபடுறது வந்து நேரடியாகவே அவரை வழிபாடுக்குண்டான பலன்கள் அத்தனையுமே வந்து நமக்கு கொடுக்கும். பசுமாட்டு சிலை இல்லை அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஒரு கோமாதாவோட ஃபோட்டோவுக்கு முன்னாடி கூட இந்த பச்சை கற்பூர தண்ணியும் அதே சமயத்தில் 2 நெய் விளக்கும் ஏற்றி இந்த சித்ரா பௌர்ணமியில் 10 to 11 சந்திர உரையில் இந்த வழிபாடை பண்ணுங்க. நிச்சயமாக அனைத்து விதமான நல்லதுமே வந்து நிச்சயம் நடக்கும். நன்றி, வணக்கம்.
1 நிமிஷம் 13 செகண்ட்.